அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் இது ஒரு அற்புதமான முக்கியமான பதிவு தான். இந்த பதிவில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ராகு கேதுகளுடைய ரகசிய சூட்சுமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. கோச்சார ரீதியாக நமக்கு இந்த ராகு கேதுகள் வந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பெயரும்போது யார் பாதிக்கப்படுவார்கள், எப்படி பாதிக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு உண்மையான ஒரு அற்புதமான விஷயம். இந்த அற்புதமான விஷயம் இந்த 1.5 வருஷத்தில் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அதற்குண்டான பரிகாரமும் சொல்கிறேன். அதற்குண்டான பரிகாரம் சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் 90% அந்த ஒரு நிலையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து நல்லா கொஞ்சம் இது வந்து ஒரு கொஞ்சம் குழப்பம், ஆனால் குழப்பாது. குழப்புறவங்களும் குழப்பம், குழப்பாதவங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிடம் என்பதே ஒரு குழப்பம்தான். அந்த குழப்பத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா சரி செய்யணும்னா என்ன சொல்கிறான்னா வந்து குருவை மதிச்சாச்சுன்னா வந்து என்ன சொல்கிறோம், குருவை மதிக்கணும். நிறைய பேர் திட்டுற வகைகள் வந்துட்டான், என்னத்துக்குன்னே தெரியல. அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா கர்மாவின் கொடுமை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அப்படியே தூக்கி வந்து அப்படியே அள்ளி அள்ளி கொண்டு போகிறான். வீட்டுக்குள்ளே வந்து சகதியையும் சாணியையும் கொண்டு வீட்டுக்குள்ளே போடுறான். ஆமாம், அதை செய்யவே கூடாது. ஒருத்தரை பிடிக்கலையா நகர்ந்து போயிடணும். நமக்கு என்ன, சரி நமக்கு விதி, நமக்கு பிடிச்சவங்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்றைய ஒரு முக்கியமான ராகு கேதுகள் கோச்சார ரீதியாக ஒரு பாவத்தில் வந்து உள்ளே நுழையும் போது அங்கே என்ன நடக்கும், அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்றைக்கு இருக்கிற நிலைமையை பார்ப்போம். இப்போ வந்து ராகு வந்து என்ன சொன்னான்னா வந்து மீனத்தில் இருக்கார். அப்போ ராகு மீனத்தில் போய் உள்ளே உட்காந்துட்டாரு, 1.5 வருஷத்துக்கு இருப்பார். அப்போ என்ன நடக்கும்னா என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ராகு போய் இருக்கிற இடத்துல வந்து நீசமாகின்ற கிரகம் யார் என்று சொன்னால் புதன். அந்த நீசமாகின்ற கிரகமாகிய புதன் பாதிக்கப்படுவார். அது உங்களுடைய லக்கண ரீதியாக என்னன்னு பார்த்துட்டு, உங்களுடைய லக்கண ரீதியாக அந்த புதன் யார், என்ன காரத்துவம், அந்த காரத்துவத்தை இந்த ராகு கெடுக்கப் போகிறார். இந்த ராகு கெடுக்கப் போகிறார்.
அப்போ இந்த ராகு கெடுக்க போகிறார் என்பதை வந்து நாம் தெரிந்து வந்து என்ன செய்யணும்னா அதற்கு வந்து ஒரு முன்னேற்பாடு. இந்த 1.5 வருஷத்துக்கு இதான் நடக்கும், இதிலெல்லாம் மாற்றி நடக்காது. இது ஒரு ஜோதிடத்தில் வந்து ஒரு ரகசியமான சூத்திரம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பாவத்தில் செல்லும்போது அந்த இடத்தில் நேசமாகும் கிரகம் தண்டிக்கப்படும். கண்டிக்கலாம் படாது, தண்டிக்கத்தான் படும். அப்போ தண்டிக்கப்படும் அல்லது எந்த கிரகமும் அந்த ராசியில் நீசம் இல்லை எனில், நீசம் இல்லை, ஒரு இடத்துல வந்து நீசம் இல்லை. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவோம். ஏன்னா அடுத்த வருஷம் என்ன சொல்கிறான்னா வந்து கும்பத்தில் ராகு போகும்போது அந்த இடத்தில் எந்த கிரகமுமே நீசம் ஆகாது. அவர் தண்டிக்கிறதுக்கு யாரும் இல்லை, அங்கே யாரும் இல்லை. ஏன்னா வந்து அந்த இடத்துல எந்த கிரகமே நீசமாகாது. ஆனால் அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், ராகுக்கு இடம் கொடுத்த அந்த ராசிநாதன் வந்து என்ன சொன்னா எங்கே போய் நீசமாகிறோம். சனி எங்கே போய் நீசமாவார்? சனி நீசமாகின்ற இடம் வந்து என்ன சொல்றான்னா மேசம். அந்த மேசத்தில் போய் அவர் வந்து நீசமாகிடுவார். அப்போ அந்த நீசத்திற்கு இடம் கொடுத்த செவ்வாய், அந்த நீசத்திற்கு இடம் கொடுத்த செவ்வாய் தான் தண்டிக்கப்படுவார். ஓகேவா? அப்போ நமக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆக்சுவலாகவே எந்த கிரகம் நீசமாகிறதோ அந்த கிரகம் தண்டிக்கப்படும். அப்படி அந்த இடத்துல எந்த கிரகமும் நீசமாகவில்லை என்று சொன்னால் அந்த ராகுக்கு இடம் கொடுத்த கிரகமாகிய கிரகம் எங்கே போய் நீசமாகிறதோ அந்த நீசமான இடத்திற்குண்டான ராசிநாதன், அந்த ராசிநாதன் தண்டிக்கப்படுவார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ மிதுனத்தில் ராகு இருந்தால் எந்த கிரகமும் அங்கே நீசம் இல்லை. எனவே மிதுன புதன் நீசமாக இடம் எது? மீன வீடு. எனவே அங்கே யார் மிதுனத்திற்குண்டான புதன் நீசமாகின்ற வீடு மீனம். அந்த மீனத்திற்குண்டான குரு தண்டிக்கப்படுவார். ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிச்சீங்கன்னா நல்லா புரியும். ஓகேவா? இதை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து கேது கோச்சார ரீதியாக ஒரு பாவத்தில் செல்லும் போது அந்த இடத்தில் உச்சமாகின்ற கிரகம் தண்டிக்கப்படும். ஓகேவா? தண்டிக்கப்படும். அங்கே எந்த கிரகமும் உச்சம் இல்லை என்று சொன்னால், எந்த கிரகம் உச்சம் இல்லை என்று சொன்னால் கேது நின்ற ராசிநாதன் எங்கே உச்சமாகிறதோ, கேது நின்ற ராசிநாதன் எங்கே உச்சமாகிறதோ அந்த உச்சமாகிறதோ அந்த ராசிநாதன் தண்டிக்கப்படுவார். கேதுவுக்கு இடம் கொடுத்த அந்த கட்டத்துக்குண்டானவர் எங்கே போய் உச்சமாகிறாரோ அந்த ராசிநாதன் தண்டிக்கப்படுவார். இதற்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? தனுசில் எந்த கிரகமும் என்ன சொல்கிறான்னா வந்து தனுசில் எந்த கிரகமும் என்ன சொல்கிறான்னா வந்து உச்சம் இல்லை. ஓகேவா? அங்கே யாருமே உச்சம் இல்லை. ஏன்னா குரு தான் அதுக்கு மூலத்திரிகோணமான. தனுசில் எதுவுமே உச்சம் இல்லை. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தனுசு குரு உச்சமாகிற இடம் இருக்கு இல்லையா, அந்த தனுசு குரு வந்து என்ன சொன்ன உச்சமாகின்ற இடம் வந்து எங்கே அப்படின்னா கடகம். தனுசு குரு வந்து உச்சமாகிற இடம் கடகம். அப்போ உச்சத்துக்கு இடம் கொடுத்தவன் யாரு? சந்திரன். அவன் தண்டிக்கப்படுவார். இதுதான் ஒன்றை ஆண்டுகளுடைய பலன். இதே மாதிரி பார்த்துருக்கு இந்த வருஷத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த வருஷம் என்ன சொல்கிறான்னா வந்து மீனத்தில் ராகு இருக்கிற காரணத்தினால் அந்த இடத்துல நீசமாகின்ற கிரகம் புதன் தண்டிக்கப்படுவார். சரி, கேது போயிருக்கிற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னி. கன்னியில் வந்து என்ன சொல்கிறான்னா எந்த கிரகமே உச்சம் கிடையாது. கன்னியில் எந்த கிரகமே உச்சம் கிடையாது. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து புதன் போய் உச்சமாகின்ற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதுவுமே இல்லை. புதன் உச்சம், புதனுடைய மூலத்திரிகோணம் கன்னி தான். அப்போ புதனுக்கு இடம் கொடுத்தவர் வந்து யாருன்னா அவர் வீட்டிலே தான் அவர் வந்து என்ன சொல்கிறான்னா மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால் புதனே தண்டிக்கப்படுவார். புதனே தண்டிக்கப்படுவார். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதில் இன்னொரு சூத்திரமும் இருக்கிறது. இப்போ ராகு கேதுகள் நம்ம ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். பொதுவாகவே ஜென்ரலாக வந்து எல்லாரும் கேட்குற மாதிரி நம்ம சொன்னோம்னா இப்போ ராகு கேதுகள் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து ராகு நின்ற இடத்தில் நேசமாகின்ற கிரகம் தண்டிக்கப்படும். கேது நின்ற இடத்தில் உச்சமாகின்ற கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தண்டிக்கப்படும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இது ஜென்ரலாக ஒரு 1.5 வருஷத்திற்கு நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பலனுக்கு நம்ம சொல்கிறது இது உண்மையாகவே நடக்கும். ஸ்டாண்டர்டாக நம்ம ஜாதக கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா கேது வந்து என்ன ராகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு மேசத்தில் இருக்காருன்னு வைங்க ஒருத்தர். அப்போ ராகு மேசத்தில் இருக்காருன்னா அங்கே நீசமாகின்ற கிரகம் யார் என்று சொன்னால் சனி. அவர் தண்டிக்கப்படுவார். அப்போ மேசத்தில் ராகு இருக்கின்றவனுக்கு சனி தண்டிக்கப்படுவார். ஓகேவா? அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ரிஷபத்தில் கேது. ரிஷபத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா உச்சமாகின்ற ஆள் யாரு? ரிஷபத்தில் வந்து உச்சமாகிறவர் யாருன்னா சனி. சாரி, துலாத்தில் வந்து என்ன சொன்னா உச்சமாகின்ற கிரகம் யார் அப்படின்னா சனி. அப்போ அந்த உச்சமாகிற கிரகம் வந்து என்ன சொன்னால் தண்டிக்கப்படும். ராகு நின்ற இடத்துல வந்து நீசமாகிற கிரகத்தை தண்டிச்சு போடுவார். கேது நின்ற இடத்துல உச்சமாகிற கிரகத்தை தண்டிச்சு போடுவார். அப்போ யார் ஒருவருக்கு மேசத்தில் ராகுவும் இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாத்தில் வந்து கேதுவும் இருக்க பிறந்தவர்களுக்கு இரண்டு பக்கம் ஒரு இடத்துல வந்து சனியே நீசமாயிடுறாரு, ராகுவால் தண்டிக்கப்படுவார். இங்கே வந்து என்ன சொன்னான்னா கேது இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கேது இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த உச்சமாகின்ற கிரகம் யார் என்று சொன்னால் சனி. அது என்ன செய்யும்? தண்டிக்கப்படும். அப்போ இந்த மேசம் ரிஷபத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசத்தில் ராகுவும் ரிஷபத்தில் வந்து கேதுவும் இருக்கின்ற நபர்களுக்கு சனியே தண்டிக்கப்படுவார். ஒரு இடத்துல உச்சமாகிறதுனால தண்டிக்கப்படுறார், ஒரு இடத்துல நீசமாகிறதுனால தண்டிக்கப்படுறார். அப்போ என்ன செய்யணும்? அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய ஒரு இது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஸ்டாண்டர்டாகவே நீங்கள் கண்கூடாக கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு இடம். அப்போ கவனித்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, கவனித்து பார்க்க வேண்டிய இடம் அப்படிங்கும்போது அந்த நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்று சொன்னால் சனி என்று வந்துவிட்டாலே நீங்கள் தானம் செய்ய வேண்டியது இளநீர். சனி என்று வந்துவிட்டாலே நீங்கள் தானம் செய்ய வேண்டியது வந்து இளநீர். இதை நீங்கள் வந்து என்ன சொன்ன செய்தீர்கள் என்று சொன்னால் அப்போ சனி நமக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு பக்கம் நீசமாகிறதுனால தண்டிக்கப்படுறாரு, ஒரு பக்கம் வந்து என்ன சொல்கிறான்னா உச்சமாகிறதுனால தண்டிக்கப்படுறாரு. அப்போ சனியோடைய காரகத்துவம் நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன என்று பார்த்து அந்த காரக கட்டம் வந்து தண்டிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் நம்மளால் வந்து என்ன சொன்னான்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது அப்போ சனியை நம்ம வலிமைப்படுத்துகிறோம். ஒருத்தன் நீ உச்சமானதுனால வந்து அடிப்பேங்க, ஒருத்தன் நீ நீசமானதுனால உன்னை கொல்லுவேங்க.
இவங்க ரெண்டு பேர்கிட்ட காப்பாற்றுவதற்கு என்ன சொல்கிறான்னா, அடியை வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீ அடிச்சுட்டே இரு, ஆனால் வந்து நான் உயிர் பலித்து கொண்டே இருப்பேன் என்று சொன்னால், சனி என்று சொல்லி வந்தாலே இளநீர் தானம் பண்ண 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 சனி என்று சொல்லக்கூடிய கிரகத்துக்கு நீங்கள் தானம் செய்ய வேண்டிய பொருள் வந்து இளநீர். இதை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பெரிய வெற்றிகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய ஜென்ரலான ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னால் இந்த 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 கான்சன்ட்ரேஷன் இதை ஆட் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நான் இன்னொரு நாளைக்கு என்ன சொல்கிறேன்னா வந்து மேசம், அதுக்கடுத்து 12 கட்டங்களில் வந்து என்ன சொன்னான்னா ராகு கேதுகள் நின்றதற்குண்டான ஒரு பலன், இதில் என்னென்ன நீங்கள் பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருப்பீங்க, இதற்கு தீர்வு என்ன என்பதை வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு கோச்சார ரீதியாக ராகு கேதுகள் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் வந்து பயணிக்கும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி வந்து நம்ம சொல்லியாச்சு. கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். கடைசி அவுட்லைன் சொல்லிடுறேன். ராகுவுக்கு ராகு நின்ற இடத்தில் நீசமாகின்ற கிரகம் தண்டிக்கப்படும். கேது கோச்சார ரீதியாக போகிற இடத்தில் உச்சமாகிற கிரகம் தண்டிக்கப்படும். அப்படி அந்த இடத்தில் வந்து ஒருத்தர் நீசமும் ஆகலை உச்சமும் ஆகலை அப்படின்னா அந்த ராசிக்குண்டான கிரகம் எங்கே போய் நீசமாகிறதோ அந்த நீசத்துக்கு இடம் கொடுத்தவன் தண்டிக்கப்படுவான். இந்த இடத்தில் வந்து கேது நின்ற இடத்தில் ஒரு கிரகம் உச்சமாகவில்லை அப்படின்னா வந்து என்ன சொன்னா அந்த கட்டத்தில் இருக்கின்ற அந்த கட்டத்துக்குண்டான கிரகம் எங்கே போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உச்சமாகிறதோ அந்த உச்சத்துக்கு இடம் கொடுத்தவன் தண்டிக்கப்படும். ஒரு ஷார்ட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் பையங்களுக்கு கொஞ்சம் அதிலே அனுபவப்பட்டதுனால எல்லாம் தெரிஞ்சிடும், உங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதுவும் ஒரு முக்கியமான நல்ல அழகான பதிவு தான். இந்த பதிவை படித்து தெளிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நிறைய வந்து என்ன சொல்கிறாங்க எல்லார்ட்டையும் சொல்லக்கூடியது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.